அம்மான் பச்சரிசி அதீத சக்தி வாய்ந்த மூலிகை செடி, தவறாமல் பார்க்கவும். இந்த அம்மான் பச்சரிசி அப்படிங்கிறது ஒரு சித்திரவல்லாதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை. இது வந்து மருத்துவத்துக்கும் பயன்படுது, ஆன்மீகத்திலும் பயன்படுகிறது. மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா பல நோய்களுக்கு நிவாரணம் அளிக்கக்கூடியதாக இந்த அம்மான் பச்சரிசி இருக்குது. இந்த அம்மான் பச்சரிசியோட தண்டை வந்து உடைச்சிங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு பால் மாதிரி ஒன்று வரும். வாயில் வரக்கூடிய புண்களுக்கு மவுத் அல்சர்னு சொல்லுவோம்ல, அதுக்கெல்லாம் இந்த மூலிகை வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இந்த கீரையோட கொஞ்சம் பருப்பு போட்டு கடைஞ்சி சாப்பிட்டீங்க அப்படின்னா வாய் புண்ணு இருந்த இடம் தெரியாமல் போயிடும். வயிற்றுல புண்ணு இருந்தால் தான் வாயில் முதல்ல புண்ணு வரும். விட்டமின் பி குறைபாடு இருக்கிறவங்களுக்கும் வாய்ப்புண் வரும். அப்படி இருக்கிறவங்க இந்த கீரையை நான் சொன்ன மாதிரி பருப்பு சேர்த்து கடைஞ்சி சாப்பிடுங்க. அதே போல் தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த கீரையை வந்து வாரத்தில் ரெண்டு நாள் தொடர்ந்து எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா பால் சுரப்பு அதிகரிக்கும். குழந்தைங்களுக்கும் எதுவும் தொற்றுலாம் வராமல் இது வந்து இந்த கீரையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தடுக்கப்படும். இந்த கீரையில் வந்து ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் அப்படிங்கிற குணங்கள் இருக்கிறதுனால ஆஸ்துமா நோயாளிகளுக்கும் மிகச்சிறந்த மருந்தாக இருக்குது. வயிறு ஆரோக்கியம் சரியாக இல்லாத நிலையில தான் வாய் துர்நாற்றம் ஏற்படும், வாய்ப்புண் வரும், எல்லாம் அதான் காரணம். வாரத்தில் ஒரு நாள் இந்த கீரையை வந்து உணவில் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாவே இந்த வாய் துர்நாற்றம் நீங்கும், மலச்சிக்கல் குணமாகும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வயிறு புண்ணு குணமாகும். ஆஸ்துமா அலர்ஜி பாதிப்புகளின் போது நம்மளுடைய சுவாச குழாய்கள் வந்து சுருங்கும். அந்த நிலையில் இந்த கீரையை வந்து சேர்த்து சாப்பிடும்போது சுவாச குழாயெல்லாம் நல்லா விரிவடையும். ஆஸ்துமா வீசிங் பாதிப்போட தீவிரம் வந்து குறையும். இந்த மூலிகையை வந்து வலி நிவாரணியாகவும் பயன்படுத்தலாம். நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, அதாவது சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து இந்த இரத்த சர்க்கரை அளவை குறைப்பதற்கு இது உதவுது. அதே போல் கால் ஆணியை போக்குவதற்கும் இதை பயன்படுகிறது. அந்த பால் மாதிரி வருது இல்லையா, அதை கால் ஆணி இருக்கிற இடத்துல நம்ம தொடர்ந்து வச்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த கால் ஆணியும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்த அம்மான் பச்சரிசியை வெள்ளி பஸ்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வேர்ல இருந்து இலை, பூ, காய் எல்லா பகுதியுமே பயனுள்ள தாவரமாக இருக்கிறதுனால இதை வெள்ளி பஸ்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அம்மான் பச்சரிசியோட தண்டுகளை உடைக்கும் போது அதுல இருந்து பால் மாதிரி வரும்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து அதிக அளவு கால்சியம், நிறைய சத்துக்களை உள்ளடக்கி உள்ளது. இந்த அம்மான் பச்சரிசியோட பாலை வந்து முகத்துல கருமையான கரும்புள்ளிகள் வருது அப்படின்னா அங்கே வந்து தடவி அது காஞ்சதும் நல்ல குளிர்ந்த தண்ணீரால் நம்ம முகம் கழுவி வந்தோம் அப்படின்னா நம்ம இழந்த பொழிவை பெறலாம், அந்த கரும்புள்ளி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அம்மான் பச்சரிசி சிறந்த மலமிளக்கியா மட்டும் இல்லாமல் வயிற்றுல இருக்கக்கூடிய பூ பூச்சிகளையும் அகற்றும் தன்மை உடையது. இதனுடைய இலையை அரைத்து பூசணும் அப்படின்னா படை வந்து குணமாகும். இந்த மூலிகை வந்து வாதத்தை போக்கக்கூடிய தன்மை உடையது. உடல்ல வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிறதெல்லாம் சரி செஞ்சு சமன்படுத்தக்கூடிய தன்மை உடையது. ஒரு சிலருக்குலாம் இந்த நாக்கு, உதடு இதெல்லாம் வந்து காஞ்சி போய் அப்படியே வெடிப்பு மாதிரி வந்து புண்ணு உண்டாகும். உடம்புல இருக்கக்கூடிய வெப்பத்தினால அது உண்டாகிறது. அப்படி இருக்கிறவங்க இந்த கீரையை வந்து டெய்லி எடுத்துக்காட்டி கூட வாரத்தில் ரெண்டு நாள் இதை தொடர்ந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களோட உடலோட வெப்பத்தை தணிக்க உதவும். அந்த வெடிப்பு இருக்கக்கூடிய அந்த புண்களை போக்குவதற்கும் பயன்படுகிறது. அம்மான் பச்சரிசியுடன் தூதுவளை இலைய அரைச்சி அதை துவையலாக சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்பு நல்லா பலம் பெறும். உடம்பு எரிச்சல், நமைச்சல், தாது இழப்பு இது மாதிரி இருக்கிறதுக்கும் நல்ல மருந்தாக இது செயல்படும். இந்த அம்மான் பச்சரிசியோட பூ கூட மருத்துவ குணமுடையது. அந்த அம்மான் பச்சரிசியோட பூவை எடுத்துக்குங்க. அதை வந்து பாலில் கலந்து வாரம் ஒரு முறை, நான் ஏற்கனவே சொன்னேன், குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்கிறவங்க இதை சாப்பிட்டாங்க அப்படின்னா அதிக அளவில் சுரக்கும். இந்த அம்மான் பச்சரிசி வந்து ஆன்மீக ரீதியாகவும் நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இது வந்து ஒரு புனிதமான மூலிகையாகவும் கருதப்படுது. ஆன்மீக ரீதியாக தாந்திரீக பரிகாரங்களுக்கு, பணவரவை ஈர்ப்பதற்கு, எதிர்மறை சக்திகளை போக்குவதற்கு இந்த மூலிகை பயன்படுத்தப்படுது. அம்மான் பச்சரிசி செடி, பூக்கள், இலைகள், விதைகள் எல்லாமே வழிபாட்டு பொருட்களாக பயன்படுத்தப்படுது. அம்மான் பச்சரிசி செடியோட பாலை வந்து சில தெய்வங்களுக்கு அபிஷேக பொருளாக மாந்திரீகங்களில், அதாவது காளி, துர்க்கை இது போன்ற வழிபாட்டில் பயன்படுத்துவாங்க. அம்மான் பச்சரிசியோட இலைகள், பூக்கள் வந்து மிக மிக சக்தி வாய்ந்த பொருட்கள். எதிர்மறை சக்தியை போக்கக்கூடியது அப்படிங்கிறதுனால இதை பயன்படுத்துவாங்க. அம்மான் பச்சரிசியோட இலைய வந்து தாலியில வைக்கிறது கூட வழக்கத்துல உள்ளது. இந்த அம்மான் பச்சரிசியோட பால், அதுல அந்த தண்டை உடைச்சா வரக்கூடிய பால் இருக்கு இல்லையா, அது அந்த இலைகள் எல்லாமே மந்திர சாரங்கள்ல பயன்படுத்தப்படுகிறது. உதாரணமா அம்மான் பச்சரிசியோட பாலை வச்சு சில மந்திரங்களை சொல்லும்போது அது அதிக அளவு சக்தி வாய்ந்ததாக மாறும். அம்மான் பச்சரிசியோட இலைகளை வந்து சில சமாதி கோயில்கள் இருக்கு இல்லையா, அங்க கூட பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக அம்மான் பச்சரிசியின் இலையை வந்து சமாதி கோவில்ல வந்து அப்படியே தூவி விடுவாங்க. தூவி விட்டு அதற்கு பிறகு சடங்குகள்லாம் செய்வாங்க. இந்த மாதிரி மரணமடைந்தவர்களோட உடலுக்கு இந்த இலைகளை வந்து தூவி விடுவது வழக்கம். இது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கக்கூடிய ஒரு செடி. இந்த செடி இருக்கக்கூடிய இடத்துல நல்ல அதிர்வுகள் உருவாகக்கூடிய தன்மை இருக்கும். காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்திலேயே நீங்கள் குளிச்சுட்டு ஒரு மஞ்சள் துணியை விரித்து வச்சுக்குங்க. அதில் வந்து உங்களால் முடிஞ்ச அளவு பச்சரிசியை வைக்கணும். அது கால் கிலோவாக இருக்கலாம், அரை கிலோவாக இருக்கலாம், இல்லை உங்களால் ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் போட முடியுதுனாலும் போடலாம். ஏன் ரேஷன் பச்சரிசி ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, அதை நீங்கள் பயன்படுத்தலாம். இதை போட்டுக்குங்க. அதற்கு மேலே நீங்கள் வச்சுருப்பீங்கள்ல அம்மான் பச்சரிசி, அந்த இலையும் அதில் இருக்கக்கூடிய பூக்கள் இருக்கு இல்லையா, அந்த பூவும் அப்படியே அதை கொஞ்சமாக பிச்சு அதில் போட்டுடுங்க. போட்டுட்டு அதற்கு மேலே வெல்லத்தை வைங்க. ஒரு சிறு துண்டு இருந்தால் கூட போதும். அதற்கு மேலே ஒரு அகல் விளக்குல நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த தீபம் வந்து கிழக்கு பார்த்தவாறு தான் இருக்கணும். இதை மாதவிடாய் காலங்களில் இருக்கிறவங்க செய்யக்கூடாது. குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இருக்கிறப்ப மட்டும்தான் நம்ம செய்யணும். இந்த தீபத்தை பார்த்தவாறு உங்களுக்கு என்ன கடன் பிரச்சனை இருக்கோ, உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து மனதார வேண்டிக் கொண்டு இஷ்ட தெய்வத்தோட மந்திரத்தையும் குலதெய்வத்தோட மந்திரத்தையும் சொல்லி வணங்குங்க. இந்த தீபமானது ஒரு மணி நேரம் கண்டிப்பாக எரியணும். அதற்கு பின்பு அதை குளிர வச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய பச்சரிசி அதோட அந்த இலைகளோட அதை நீங்கள் வந்து எடுத்து பசுமாட்டுக்கு அதோட வெல்லம் கலந்து நாட்டு சர்க்கரையோ சர்க்கரையோ கலந்து அதை தானமாக கொடுக்க வேண்டும். இது ஒரு தாந்திரீக பரிகாரம். நம்பிக்கையோடு நமக்கு நிச்சயமாக நல்ல வழி பிறக்கும் அப்படிங்கிற எண்ணத்தோடு செய்யுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.